வணக்கம் மக்களே, இது வந்து விளாம்பழம். இந்த பழம் வந்து பழக்கடையில் கிடைக்கும். இது வந்து சுகர் வந்ததை கொஞ்சம் கட்டுப்படுத்தும், கேன்சர் வராமல் தடுக்கும். இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. எங்கள் பையன் வேலைக்கு போகிற இடத்துல மரம் இருந்தது, கொண்டு வந்தான். இது வந்து பழக்கடையில் கிடைக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதை வந்து இப்படி ரேசாக ஒரு கல் வச்சு தட்டினோம்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் உள்ளுக்கு. இதை வந்து நான் இப்போ வந்து ஒரு ஜூஸ் அடித்து காட்டுறேன். சும்மா சாப்பிடுறவங்க அப்படியே கூட சாப்பிட்லாம். பாருங்கள், இப்படி எடுத்து இப்படியே சாப்பிட்லாம். இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் அப்படி ஜூஸாக அடித்து கொடுத்தா சாப்பிட்டுக்கிடுவாங்க. இதை எப்படி ஜூஸ் அடிப்போம்னு பார்ப்போம். இதை ஃபுல்லாகவே எடுத்துக்கிடுது. இந்த மாதிரி இந்த விளாம்பழத்தை எல்லாமே தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஏலக்காய் போட்டுக்கிடுதேன். கொஞ்சோண்டு சீனி தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் சுகருக்கு சாப்பிடுறவங்க சீனி போட வேண்டாம். காய்ச்சின பால் ஊற்றிக்கிடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி கட்டியாக பாருங்கள், சாக்லேட் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சிக்கிடுவோம். நல்லா அரைச்சி அரைச்சி இப்போ வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிடுவோம், கிளாஸில் ஊற்றி. இப்போ இந்த கிளாஸில் ஊற்றிக்கிடுது. பால் வந்து காய்ச்ச பாலும் ஊற்றலாம், காய்க்காத பாலும் ஊற்றிக்கோங்க. மக்களே, ஆரோக்கியமான விளாம்பழம் ஜூஸு அம்மா அடித்து காட்டியிருக்கேன். கிடைக்கிறப்ப இதே மாதிரி அடித்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.